I call my dear friend Yusuf Athayi to give some words to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இந்தியாவில் உள்ள கொல்கத்தா என்ற நகரில் ஒரு அனாதை ஆசிரமம், ஆதரவற்றவர்களுக்கு உண்டான ஒரு இல்லம் இருக்கின்றது. அப்போ அந்த இல்லத்திற்காக, அந்த இல்லத்தில் வாழக்கூடிய அனாதைகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்கும் கொடை வசூலிப்பதற்காக பல உள்ளங்கள் பல்வேறு விதமான இடங்களுக்கு சென்று அங்கு கொடை வாங்கி வருவது வழக்கம். அந்த வகையில் ஒரு நாள் ஒரு வயதான ஒரு மூதாட்டி ஒரு கடை வீதிக்கு பக்கம் செல்கின்றார்கள். எதுக்கு சென்றுகிறார்கள் என்று சொன்னால், அங்கே அந்த கடை வீதியில் இருக்கக்கூடிய கடைகளில் இந்த இல்லத்திற்காக அனாதையானவர்களுக்காக வசூலிப்பதற்காக ஒரு கடை வீதிக்கு செல்கின்றார் அந்த வயதான மூதாட்டி. அப்போ ஒரு கடை வீதிக்கு சென்று அந்த வயதான பெண் சொல்கின்றார், இந்த மாதிரி நான் இந்த இல்லத்திலிருந்து வருகின்றேன், இங்கே எத்தனையோ அனாதையான குழந்தைகள் இருக்கின்றார்கள், ஏழை எளியோர்கள் இருக்கின்றார்கள், நோய்வாய்ப்பட்ட குழந்தைகள் இருக்கின்றார்கள். எனவே இந்த இல்லத்திற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், கொடை தாருங்கள் என்று இரு கைகளையும் நீட்டி அந்த கடைக்காரர்கிட்ட கேட்கிறார் அந்த வயதான பெண்ணு. அப்போ அந்த கடைக்காரர் தன்னுடைய வாயில வைத்திருந்த அந்த பீடாவை காரி உமிழ்ந்து அவர் கையில் துப்பிட்டாங்க. அப்பொழுது அந்த வயதான பெண் என்ன செய்தார்கள் தெரியுமா? அந்த உமிழ்ந்த நீரை கூட, அந்த உமிழ்ந்த கார எச்சியை கூட தான் வாங்கி கொண்டு, நீங்கள் எனக்கு கொடுத்த கொடை இதுவே போதும், ஆனால் என்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த இல்லத்திலே எத்தனையோ அனாதைகளுக்கும் எத்தனையோ ஏழை எளியவர்களுக்கும் எத்தனையோ நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்கும் நீங்கள் தருவதென்ன, அவர்களுக்கு நீங்கள் கொடை தாருங்கள் என்று பணிவுடன் அந்த பெண் கேட்டவுடன் காரி காரி துப்பிய அந்த மனிதன் தன்னை கூனி குறுகி வாரி வழங்கினார் அந்த இல்லத்திற்கு. அன்றைய காலகட்டத்தில் இரண்டாம் உலகப் போர் மிக கடுமையாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் உலகப் போர், இன்னொரு பக்கம் இந்தியாவிலே சுதந்திர போராட்டம் என ஒரு நாடே நிலை குலைந்து போய் கொண்டிருக்கிற சமயத்தில் மக்கள் எல்லாம் எதிர்பார்த்தது கத்தியை அல்ல, வாளை அல்ல, துப்பாக்கி அல்ல, பீரங்கி அல்ல. எல்லா மனிதர்களும் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? அன்பும் பாசமும் மட்டும்தான். இந்த அன்பும் பாசத்திற்கும் ஒரு இலக்கணமாய் வாழ்ந்தவர்கள் தான் அன்னை தெரசா அவர்கள்.
தனக்கு என்ன அவமானங்கள் ஏற்பட்டாலும் சரி, என்ன துன்பங்கள் ஏற்பட்டாலும் சரி, அது சற்றோ ஏறெடுத்து பார்க்காமல் தன்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, தன்னிடத்திலிருந்து உதவி பெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த அனாதை குழந்தைகளுக்கும், அந்த ஏழை எளிய மக்களுக்கும், நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்கும் நாம் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி தன் கையில் உமிழ்ந்த அந்த எச்சியை கூட தான் பெற்றுக்கொண்டு அந்த பிள்ளைகளுக்காக, அந்த ஏழை எளியோர்களுக்காக திரும்பவும் அவமானத்தை இழந்து காசு கேட்டார்கள் அல்லவா? அந்த பெண்மணி யார் தெரியுமா? அந்த வயதான பெண்மணி யார் தெரியுமா? அவர்கள்தான் அன்னை தெரசா. தன்னுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரையிலும் எத்தனை துன்பங்கள் நேர்ந்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கை என்பது அனாதைகளுக்கும், தன்னுடைய வாழ்க்கை என்பது அனாதைகளுக்கும் ஏழை எளியோர்களுக்கும் மட்டும்தான், நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்கு என்னால் பயனடைய வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்து காட்டவர்கள் அன்னை தெரசா. இரு கைகளை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய், இரு கை உன்னை வணங்கும் கடவுளாக என்று கூறினார்கள். இதுக்கு என்ன தெரியுமா விளக்கம்? இரண்டு கையும் நீட்டி இறைவா எனக்கு இது செய்து தா, எனக்கு இதை செய்து தா என்று இரு கைகளையும் நீட்டி இறைவனை வணங்குவதை விட ஒரு கையை நீட்டி ஒரு ஏழைகளுக்கோ ஒரு அனாதைகளுக்கோ ஒரு நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்கோ நீ உதவி செய்வது என்று சொன்னால் அந்த இரு கைகளையும் உன்னிடத்திலே கையை உயர்த்தி உன்னை கடவுளாக வேண்டும் என்பதாக கூறி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் பல்வேறுபட்ட சூழ்நிலை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்கும் தன் வாழ்க்கை முழுவதும் ஒரு பிரயோஜனமாக வாழ்ந்து காட்டவர்கள் அன்னை தெரசா. தன்னுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரையிலும் அதே போன்று இந்த குழந்தைகள் நம்மால் இந்த சமுதாயம் பயன்பெற வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் அன்னை தெரசா. தன்னுடைய 12வது வயதில் ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்வதும், முதியோர்களுக்கு பணிவிடை செய்வதும், வயதான கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு உதவி செய்வதும், ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வதும், தேவாலயத்தை கூட்டி பெருக்குவதும் மட்டுமல்லாம மருத்துவத்திற்கு சென்று, மருத்துவமனைக்கு சென்று அங்கு நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற, நோயால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு ஆறுதல் கூடி அங்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மருந்தை தேய்த்து கொண்டு என 12வது வயதிலிருந்து தன்னுடைய 12வது வயதிலேயே சமூக பணியை தன்னை இந்த சமூகத்திற்காக அர்ப்பணித்தவர் அன்னை தெரசா. 12வது வயதில் ஆரம்பித்த அன்னை தெரசா தன்னுடைய 18வது வயதிலே தன்னை இந்த சமூகத்திற்கு முழுமையாக ஒப்படைத்து விட்டார். இந்த சமூகம் நம்மை பயனடைய வேண்டும், நம்மை கொண்டு இந்த சமூகம் பயனடைய வேண்டும் என்று தன்னை தன்னுடைய 18வது வயதில் சமூகத்திற்கு முழுமையாக ஒப்படைத்தவர் அன்னை தெரசா.
கடைசியாக 1921ஆம் ஆண்டு முதல் முதல்ல ஃபஸ்ட்டு அன்னை தெரேசாவோட பேர் என்ன தெரியுமா? அவங்களுடைய ஃபஸ்ட்டு பேர் ஆக்னஸ். அவங்க பிறப்புலேருந்து அவங்களுடைய இயற்பெயர் என்ன? ஆக்னஸ். அப்போ அந்த ஆக்னஸ்ன்றவங்க வராங்க. எங்கே? முதல் முதல்ல தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய கத்தோலிக் திருச்சபை அப்படின்ற அந்த சர்ச்சுக்கு ஃபஸ்ட்டு தாட்டி வராங்க இந்தியாவுக்கு. ஃபஸ்ட்டு தாட்டி இந்தியாவுக்கு வந்து அப்போ அந்த இந்தியாவினுடைய சட்டத்திட்டத்திற்கு படி யாராச்சும் புது நபராக இந்த உள்ள வந்தால் அவர்கள் பேரை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற சட்டத்திற்கு அடிபணிந்து பிரான்ஸ் நாட்டு சகோதரி தெரேசா அப்படின்ற ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த ஏழைகள் எளியோர்களுக்காக, அனாதைகளுக்காக, நோய்வாய்ப்பட்டவர்களுக்காக என இந்த சமூகத்திற்கு நாம் பயனளிக்க வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணித்தவர்கள். ஆனால் அவங்க காலமும் அவர் உடல்நிலையை ஒத்துழைக்கல. தன்னுடைய 24வது வயதில் அவர்கள் மரணிக்கிறாங்க. அந்த துக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர்களை தன்னை எடுத்துக்காட்டாக எடுத்த ஆக்னஸ் அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? அந்த சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு பேரை மாற்றணும்னு சொன்னாங்கல்ல, அதனால் அவர்களுடைய பேரையே மாற்றுறாங்க. தெரேசா என்று அவருடைய பெயரை மாற்றிக்கிட்டாங்க. கொல்கத்தாவில் தங்கியிருந்த அந்த தெரேசா, ஆக்னஸ் என்கின்ற அந்த தெரேசா கொல்கத்தாவில் தங்கியிருந்தாங்க. அங்கே வறுமையில் பிடியில் சிக்கி தவித்த ஏழைகள், தொழிலாளர்களின் நிலை, பசியுடன் திரிந்த குழந்தைகள், சுகாதாரமற்ற வீடுகள், நோய்வாய்ப்பட்ட மனிதர்கள் என எல்லாத்தையும் பார்த்து கண் கலங்கி நிற்கிறாங்க அன்னை தெரேசா. இது என்ன கஷ்டம், இது என்ன கஷ்டம் என்று கஷ்டப்பட்டு அவர்கள் கண் கலங்கி நின்று இனிமேல் இந்த சமூகத்திற்கு நம்மை முழுமையாக ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இதற்கு முன்னால் ஆசிரியர் பணியில் பயணி செய்து கொண்டிருந்தார்கள். இந்த ஆசிரியர் பணியில் ஏராளமான குழந்தைகளுக்கு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அன்பையும் பிரியத்தையும் ஆதரவையும் அக்கறையையும் செலுத்தி அவர்களை வழிநடத்தி வந்த இவர்கள் ஒரு கடுமையான சூழ்நிலை வரும் பொழுது இந்த ஆசிரியர் பணியை நம்ம விடணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆசிரியர் பணியை விட்டுவிட்டு தன்னை முழுமையாக இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற, இந்த சமுதாயத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற மனிதருக்கு நாம், நம் மக்களுக்கு நாம் பயனளிக்க வேண்டும் என்று தன்னை இது பண்ணி தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்கள்ட்ட வெறும் ஒரு 5 ரூபாவும் 3 வெள்ளை சேலையும் கட்டிட்டு அவங்க வந்துடுறாங்க, வெளியில் வந்துடுறாங்க. வந்து தன்னை முழுக்க முழுக்க இந்த சமூகத்திற்கு ஒப்படைத்து விட்டார்கள். குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை சந்தித்து உங்களுக்கு நான் இருக்கிறேன், என்னால் முடிந்த உதவிகளை நான் உங்களுக்கு செய்கின்றேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் கூடி அவர்களை உற்சாகமூட்டினார்கள் அன்னை தெரேசா. அவங்க ஒரு தாட்டி 1949ஆம் ஆண்டு கொல்கத்தா மோய்ஜெயில் என்ற பிரபலமான ஒரு குடிசை பகுதி, அந்த குடிசை பகுதிக்கு போகிறாங்க. குடிசை பகுதிக்கு போய் அங்கே உள்ள மக்களுக்கு எல்லாம் உங்களிடத்துல என்ன தேவை, நான் செய்து தருகின்றேன், உங்களுடைய தேவைகளை சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது அங்கு பெரும்பான்மையான அவர்களுக்கு தேவையான விஷயம் என்ன தெரியுமா இருந்தது? பள்ளிக்கூடம் கட்டுவது.
எனவே சில நாட்களிலேயே அந்த ஊரிலே வெறும் 5 மாணவர்களை கொண்டு அன்னை தெரசா அவர்கள் ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கிறார்கள். காலம் போக போக மாணவர்கள் பெருகிக் கொண்டே இருந்தார்கள். அது அந்த மக்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. அது மட்டுமல்ல, தன்னை மருத்துவ படிப்பில் மருத்துவத்தில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சில காலம் மருத்துவத்தில் கைது மருத்துவத்தை பயில போனார்கள். பிறகு வந்தார்கள். சின்ன சின்ன மருத்துவமனைகளை உருவாக்கி அதற்காக நிதி திரட்டுவதற்காக பெரும் பெரும் மருத்துவமனைகளெல்லாம் மாத்திரை மருந்துகளை வாங்கி கொண்டு வந்தார்கள். அதில் ஏராளமான துன்பங்களும் சிரமங்களும் பட்டார்கள். ஆனால் அது எல்லாம் பொருட்பற்றாமல் சற்றும் ஏறெடுத்து பார்க்காமல் இந்த சமுதாயத்திற்காக நாம் வாழ வேண்டும், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள், நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளுக்காக நாம் வாழ வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் அன்னை தெரசா அவர்கள். நோபல் பிரைஸ் வாங்கியிருக்கிறாங்க. 1980ஆம் ஆண்டு இந்த உலக இந்தியாவில் தலை சிறந்த பரிசாக பாரத் ரத்னா என்ற விருதையும் வாங்கியிருக்கிறாங்க. ஆக அவர்களை போன்று நாமும் இன்று எத்தனையோ மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ மக்கள் தெருவிலே ஓரமாக தன்னுடைய பிள்ளைகளாலும் தன்னுடைய பெற்றோர்களாலும் கைவிட்டப்பட்டவர்களாக எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். எத்தனையோ பேர் நோய்வாய்ப்பட்டு கிடக்கின்றார்கள். நாம் அவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லாம் ஒரு முன்மாதிரியாக அன்னை தெரசாவை எடுக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.